ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பும் உறவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. எப்போது தெரியுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நான் நல்ல மாற்றத்தையும், தொடர்ந்து முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கையுடன் நடந்தவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் நான் தருவேன். எந்த ஒரு சோதனையிலும் கலங்கி நிற்காதே பிள்ளையே. அவை உங்களை உயர்வுக்கு தயார்படுத்தும் படிக்கட்டுகள் மட்டுமே. மனதில் நம்பிக்கையும் செயலில் பொறுமையையும் வைத்திரு. உங்களுக்காக நான் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உன்னுடைய வாழ்க்கையை புதியதாக மாற்றும். நீ விரும்பும் உறவு உன்னிடம் கூடிய விரைவில் வந்து சேரப்போகின்றது. உன் உண்மையான பாசத்தையும் புரிதலையும் ஏற்றுக்கொண்டு அந்த உறவு தானாகவே உன்னிடம் வர போகின்றது பிள்ளையே. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. இப்போதைய வாழ்க்கை மாறுவதே இல்லை என்று நீ கவலைப்பட்டாலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். பொறுமையுடன் காத்திரு. உனக்கென வைத்து உள்ளது சரியான தருணத்தில் நீ விரும்பி அனைத்தும் உன் கரங்களில் வந்து சேரும். அதுவரை மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கென தயாராகும் பெரிய வெற்றிக்கான பாதையை அமைத்து கொண்டு இருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே தங்கமே. நிச்சயம் நல்லதே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீயும் உன்னுடைய உயிரான துணையும் சேர்ந்து இவ்வாழ்க்கையில் ஜெயிக்க போகின்றீர்கள். உனக்குள் எவ்வளவு சண்டைகள், மனக்கசப்புகள், வேறுபாடுகள் இருந்தாலும் பிரிவு என்ற ஒன்று இனி உன்னுடைய வாழ்க்கையில் வரவே வராது. நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன் கேள். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வர வேண்டும். காய் உடனடியாக பழமாகாது அல்லவா? அதற்கென்று சில காலம் தேவைப்படும். நெல் உடனே அரிசி ஆகாது அல்லவா? அதற்கென்று சில காலம் தேவைப்படும். அதே போல்தான் எல்லாவற்றிற்கும் சில காலம் எடுக்கத்தான் செய்யும். அதுவரையிலும் என்னுடைய பிள்ளை நீ பொறுமையாக இருக்க வேண்டும் பிள்ளையே.
கூடிய விரைவில் நீ விரும்பும் அந்த உறவு உன்னிடம் வந்து சேர்ந்து விடும். அந்த காலத்தில் நீங்கள் இருவரும் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் இருவரும் உறுதியாக இல்லை என்றால் இந்த உறவு நிலைத்திருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்க்கையை வாழ வேண்டும். ஓம் முருகா.